ரொம்ப சந்தோஷம் இப்படி ஒரு நாள். அஹ், காலையிலேருந்து தொடர்ச்சியாக என்னோட இத்தனை வருட அனுபவத்தில் இப்படி ஒரு ஆடியோ லான்ச் வந்து நடந்ததில்லை. அதுவும் தொடர்ச்சியாக நான்கு முறை இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணி நிறைய ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி அஹ், இந்த- இந்த படத்துக்குள்ள நிறைய புது புது முயற்சிகள், சாரோட சேர்ந்து வேலை பார்க்கணுன்னு பல படங்கள் இதுக்கு முன்னாடி பேசணும். அஹ், அது என்னமோ சூழல் சரியா அது அமையல. பட் இந்த படத்துல வந்து சரியான சூழ்நிலை எல்லாமே அமைஞ்சது. அதுக்காக இறைவனுக்கு நன்றி. அண்டு இந்த படம் எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான படம். ஏன்னா செவன் சாங்ஸ், முதல்ல ஒரு பாட்டு வைக்கலாம், ரெண்டு பாட்டு வைக்கலாம் அப்படின்னு வந்து தான் ஆரம்பிச்சாரு டிஸ்கஷன். அப்புறம் ரெண்டு மூணு ஆகி, மூணு நாலாகி, நாலு அஞ்சாகி, அஞ்சு ஆறாகி, அப்புறம் ஆறு ஏழு ஆயிடுச்சு. அண்ட் இந்த சாங்ஸ் எல்லாமே ரொம்ப சுச்சுவேஷனல் சாங்ஸ். படத்துக்குள்ள ரொம்ப சரியான இடத்துல வந்து போகக்கூடிய பாடல்கள் எல்லாமே கதையோட்டத்துக்கு எந்த ஒரு இடையூறாகவும் இந்த பாடல்கள் இல்லாம ரொம்ப அழகா இது வந்து பொருந்தி இருக்கு இந்த படத்துக்குள்ள. அண்ட் இப்போ கூடுதலாக அந்த ப்ரொமோஷனல் சாங்னு ஒன்று நாங்கள் பண்ணி அதுவும் இப்போ படத்துக்குள்ள சேர்ற ஒரு ஃபுட்டேஜாக அது மாறிடுச்சு. ஸோ நிறைய வெரைட்டி ஒரே படத்துல. ஏன்னா நிறைய ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன் ஆச்சு, இது தெரிஞ்சு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் நினைக்கிறேன் இந்த படம். தெரில, கரெக்டாக நம்பர் தெரில எனக்கு. பட் நிறைய ஃபிலிம்ஸ் வந்து ஒரு பர்டிகுலர் ஜான்ராக்குள்ளே தான் அது அடங்கும். வெரைட்டி ஆஃப் சாங்ஸ் வந்து பண்ணுறதுக்கு அந்த கதை சூழலே வந்து ஏற்புடையதாக இருக்காது. அதனால நம்மளுக்கு அந்த மாதிரி நம்மளுக்கு வெரைட்டி ஆஃப் டியூன்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்கோப் நிறைய படங்கள் இருக்காது. பட் இந்த படத்துல வந்து சார் எப்படி ஒரு ஒரு சின்ன குவர்க் இருக்கும். சார் வந்து எது பண்ணாலுமே வந்து அதுல ஒரு சின்ன குவர்க் இருக்கும். இது ஏன் இப்படி அணுகக்கூடாது, இது ஏன் இந்த ஒரு பார்வையில் இதை பார்க்கக்கூடாது அப்படின்ற பார்வை வந்து எப்பவுமே சார்கிட்ட இருக்கும். அது எனக்கு வந்து டியூன்ஸ் பண்ணும் போதும் அது எனக்கு இன்னும் வைடாக ஓப்பன் ஆச்சு மைண்டு. நம்ம எது வேணா நம்மகிட்ட சார் வந்து இப்படி இப்படி ஏன் அப்ரோச் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து தைரியமாக சொல்லலாம், தைரியமாக கேட்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அண்ட் இன்னும் எனக்கு இதுல கூடுதல் ஒரு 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 பிளெஸ்ஸிங்காக பார்க்கறது சாரோட லிரிக். ஏன்னா நிறைய லிரிக் வந்து இப்போ சாங் ஷூட்டிங்னு காலைல போயிடுவாரு, நைட்டு தான் லிரிக் அனுப்புவார். சுட சுட நைட்டு லிரிக் அனுப்பி அதை பார்த்து அதுக்கு உடனே மெட்டமைச்சு காலைல ஒரு சிங்கரை கூப்பிட்டு பதிவு பண்ணி உடனே சுட சுட ஷூட்டிங் போகும். மதியானம் அப்படியே ஷாட் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி நிறைய சாங்ஸ் வந்து இதில் ஒர்க் பண்ணியிருக்கோம்.